கோடைக்கடலை விதைக்கிறதுக்கு நிலம் தயார் பண்ணிட்டீங்களா? அப்படி இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமே ஆரம்பிச்சிருங்க. கோடைக்கடலை அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் நடவு செஞ்சு கோடைகளில் அறுவடைக்கு வரக்கூடியது. இப்போ நம்ம thaayagam மரபு வேளாண்மை நிலத்தில் கோடைக்கடலை விதைக்கிறதுக்காக இந்த நிலத்தை தயார் பண்ண போகிறோம். எப்படி தயார் பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம், நான் உங்கள் thaayagam vijay. thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். கோடைக்கடலை, கடலைங்கிறது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பிரதானமாக ரொம்ப அதிகமாக சாகுபடி செய்யக்கூடிய ஒரு பயிர். நிறைய பகுதிகளில் மானாவாரியாக பயிர் செய்கிறாங்க. நம்ம பகுதிகளிலுமே மானாவாரியாக பயிர் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, நீர் நமக்கு இல்லாத சூழ்நிலையும் மழை கொஞ்சம் குறைஞ்ச காரணத்தாலையும் இந்த மானாவாரி கடலைங்கிறது எங்கள் பகுதிகளில் குறைஞ்சது குறைஞ்சிருக்கு. ஆனால் நிறைய பகுதிகளில் இன்னும் மானாவாரி கடலை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த கோடக்கடலை அப்படிங்கக்கூடியது மிக அதிகமாக பயிரிடக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ரெண்டு தண்ணி அல்லது மூணு தண்ணி விட்டாலே விளையக்கூடியது. அதிகமான தண்ணி இல்லாமல் விளையக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகையில் கோடக்கடலை. அதுக்காக இப்போ நம்ம நிலத்தை தரிசு நிலத்திலேருந்து தயார் பண்ணுறோம். கடலை விதை அப்படின்னோடனே கடலையை விதை போட்டு ஏறு ஓட்டி விதை போட்டு அறுவடை வரைக்கும் இந்த வீண் காணொலியில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். இந்த காணொலியில் நம்ம எப்படி இந்த நிலத்தை இப்போ தரிசு நிலமாக இருக்கக்கூடிய இந்த நிலம், நம்ம ஏற்கனவே போட்டு அறுவடை பண்ண இந்த நிலத்தை எப்படி கோடக்கடலைக்கு தயார் பண்ண போகிறோம், என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த நிலத்தில் அப்படிங்கிறதான் அப்புறம். இது மொத்தம் ஒரு அரை ஏக்கர் நிலம். இந்த அரை ஏக்கர் நிலத்துல நம்ம முப்பதுக்கு முப்பது தென்னை நடவு செஞ்சுருக்கோம். இந்த தென்னை வந்து ஒரு மூன்று கட்ட பரிசோதனைக்கு பிறகு மூன்றாவது கட்டமாக இதில் நடவு செஞ்சுருக்கோம். பேட்ச் பேட்சாக நடவு செஞ்சுருக்கோம். அரை அரை ஏக்கராக நடவு செஞ்சோம். இதில் மூன்றாவது அரை ஏக்கர் தான் இது. ஒரு ஒரு இதுலையும் நிறைய ஊடுபயிர் செஞ்சுருப்போம். இதில் மட்டும் எந்த ஊடுபயிரும் செய்யலை. ஏன்னா நிறைய கடலை தொடர்ச்சியாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மரப்பயிர்கள் எதுவும் செய்யலை. இதில் இப்போ போன வருஷம் கடலை போட்டு துவரை போட்டிருந்தோம். இந்த தடவை துவரை போடாமல் கடலை மட்டும் பயிர் செய்யலாம் அப்படிங்கிறது திட்டம். இதில் மக்காச்சோளம், காய்கறி எல்லாமே நடவு செஞ்சுருந்தோம். இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே இந்த காய்கறி இது எல்லாமே நம்ம இப்போ அறுவடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. விதைகள் முதற்கொண்டு அறுவடை பண்ணிட்டோம். அந்த இடத்த சுத்தம் பண்ணுறோம். கடலை பயிர் செய்யும் போது உழவுக்கு செலவாகும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடலை விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு உழவு ஓட்டுவாங்க. இல்லைன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு உழவு மூணு உழவு ஓட்டுவாங்க. அப்படி ஓட்டுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. என்ன காரணம்னா இப்போ இது எல்லாமே களை செடிகள். ஏற்கனவே நம்ம காய்கறி பண்ணும்போது ரெண்டு தடவை களை எடுத்திருந்தோம். இருந்தாலும் இந்த களை செடிகள்ங்கிறது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நாலு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பயிரிடப்பட்டது இல்லையா? அப்போ நல்லா வளர்ந்து நல்லா பூத்து இந்த மாதிரி விதைகள் முதற்கொண்டு வந்துடும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி விதைகள்லாம் வந்து இதிலிருந்து நிறைய விதைகள் கீழே பரவி நிறைய களைகள் வரும். அப்போது கடலை கார்த்திகையோட இறுதியில தான் நம்ம விதைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நிலத்தை தயார் பண்ணணும். எப்படி அப்படின்னா இதில் பெரிய பெரிய புதர்களாக இருக்கக்கூடியதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு பாக்கி இருக்கக்கூடியதை உழவு ஓட்டி போட்டுடணும். ஒரு உழவு இப்போ ஓட்டிட்டோம் அப்படின்னா மண்ணோட இந்த தாவர கழிவு வந்து போய் கனெக்ட் ஆயிரும். கனெக்ட் ஆகும்போது மக்க தொடங்கிரும். இதில் இப்போ நம்ம மாடு விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே மாடு சாணம் போட ஆரம்பிச்சிடும். நம்ம விலங்கு கழிவு சேர்க்கிறோம். அப்படி இல்லைன்னா இடுபொருள்கள் பயன்படுத்தியும் நம்ம விலங்கு கழிவுகளை நிலத்தில் பயன்படுத்திக்க முடியும். உங்கள் பண்ணையில் ஓரத்தில் இந்த மாதிரி வரப்போகிற பயிர்கள் எல்லாம் நடவு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை கவாத் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூரிய ஒளி நல்லா வேணும். கடலை உற்பத்திக்கு சூரிய ஒளி நல்லா வேணும். நிழலான பகுதியில் சூரிய ஒளி உற்பத்திங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ மரங்கள் எல்லாம் நல்லா கவாத் பண்ணிக்கோங்க. நம்ம வேலி ஓரங்களில் பார்த்தீங்கன்னா சவுக்கு பயிர் செஞ்சுருக்கிறோம். இந்த சவுக்கு வந்து நம்ம பயிர் செஞ்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கொட்டகை போடுறோம் அப்படின்னா இந்த சவுக்கு மரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சவுக்கு பயிரிட்டோம் மூணு மூணு ஆண்டுக்கு முன்னாடி. இப்போ ரொம்ப சிறப்பாகவே பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கு. கால்நடைகளுக்காக ஒரு கொட்டகை இப்போ போட்டோம், அதுக்கு இந்த சவுக்கு களிகள் தான் எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம பண்ணையில் பயிற்சி குடில் அமைக்கிறதுக்கும் ஒரு ஏற்பாடு இருக்குது. கொஞ்சம் பொருளாதார நோக்கம் காரணமாக கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் விரைவாகவே பயிற்சி குடில் ஒன்று தொடங்கிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. அதுக்கு இந்த சவுக்கு மரங்கள்லாம் பயன்படும் அப்படின்னு நம்புகிறோம். இதெல்லாமே கவாத் பண்ணிடணும். கவாத் பண்ணி இந்த இலைகளையும் கூட நிலத்துல போட்டு உழவு ஓட்டிடலாம். அதில் ஓரத்தில் இருபத்தஞ்சு அடிக்கு தென்னைகளும் நடவு செஞ்சுருக்கிறோம். இந்த வரப்போகிற பயிரில் பார்த்தீங்கன்னா வேலி ஓரங்களை நம்ம வீணாக்காமல் அங்கேயும் கூட நம்ம தாவரங்களை நடவு செஞ்சுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பயிர் பார்த்தீங்கன்னா வெத்தலை வெள்ளி கிழங்கு, செடியிலையும் காய்க்கும், கீழே கிழங்காவும் வைக்கும். அதுவும் இது பார்த்தீங்கன்னா நுரைப்பீர்க்கங்காய், அது கணக்கு வழக்கே இல்லாமல் அது பாட்டுக்கு ஏறி நல்ல மரங்களில் பற்றி ஏறி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செம்மரம், செம்மரத்தில் படர்ந்து அதுவே காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. உணவு தேவைக்கு நம்ம அப்பப்போ பறிச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்த சுத்தம் பண்ணணும். களைகள் எல்லாமே நிலத்துல வச்சு உழுதுறணும். உழுதுட்டோம் அப்படின்னா மக்கறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிரும். கஸ்தூரி வெண்டை விதை அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த தாவரம் இந்த இதுலலாம் இன்னும் ஒரு சில இதுலலாம் விதைகள் கூட அறுவடை பண்ணலை, அப்படியே இருக்குது. இப்போ இந்த நிலத்துல இதில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மாட்டு சாணம். மாட்டு சாணம் நம்ம இதில் மாடு மேய்க்கிறதுனால மாடு சாணம் போட்டுறோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு மக்காச்சோளம் முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மக்காச்சோளம் இதில் நம்ம வித்தியாச வித்தியாசமான மக்காச்சோளங்கள் நிறைய நடவு செஞ்சுருந்தோம். ஒரு ஏழு வண்ண மக்காச்சோளங்கள் நடவு செஞ்சுருந்தோம். அப்போ இது கடலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய காய்கறிகள் முளைக்கும். ஏன்னா இதில் நம்ம காய்கறி ஃபீல்டு ஏற்கனவே நாட்டு காய்கறி நிறைய பயிரிட்டு இருக்கோங்கிறதுனால நிறைய முளைக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி பூ அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த குச்சிகள் இதெல்லாம் நீங்கள் கடலை போடுறதுக்கும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்து நாளுக்கு முன்னாடி உழுதிங்க அப்படின்னா நல்லா மக்காது. அப்போ உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேர்க்கரையான் வரும், அதனால கடலை பாதிக்கப்படும். குறைந்தபட்சம் பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்கு முன்னாடி முதல் உழவு ஓட்டி போட்டிங்க அப்படின்னா கடலை போடும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாம் புளிச்ச நேற்று காணொலியிலையும் பார்த்துருப்போம், நம்ம ஜாம் புளிச்ச அறுவடை பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு இந்த நிலத்துலையும் ஜாம் புளிச்ச எக்கச்சக்கமாக நல்லா சாஞ்சு அந்த காய்களுடைய எடை தாங்காமல் நல்லா வளைஞ்சிருக்கு. இந்த பெட்டல்ஸில் நம்ம ஜாம் செய்ய முடியும். இந்த விதைகளை நம்ம திரும்ப சேகரித்து வச்சு பயன்படுத்திக்க முடியும். தூக்கி போட்டாலே வளரக்கூடிய பக்குவம் உள்ளது தான் இந்த ஜாம் புளிச்ச. இந்த நிலம் பூரா நேராக ஒரு வரிசை நடவு செஞ்சுருந்தோம், அது பூராவுமே படர்ந்துருக்கு. நல்ல பிங்க் கலரில் இருக்கக்கூடியது, நல்ல ரத்தம் மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த காய் சுவையும் நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே படித்து சாப்பிட்லாம். கொஞ்சம் புளிப்பு சுவை நல்லாயிருக்கும், ஏன்னா இது புளிச்சக்கீரைங்கிறதுனால. இப்போ இதுலெல்லாம் தென்னங்கன்றுகள் இப்போ இந்த பனி சுற்றிலும் நம்ம விதைக்காக அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். ஜாம் புளிச்சை எல்லாமே விதைகள் தேர்ச்சி ஆயிடுச்சு. அந்த விதைகளை அறுவடை பண்ணி நம்ம அதை திரும்ப வெயிலில் ஒரு ஒரு வாரம் நாலுலேருந்து ஆறு நாட்கள் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த விதைகள் எல்லாமே புழுங்க ஆரம்பிச்சிடும். புழுங்கினதுக்கு அப்புறம் அந்த விதைகள் நமக்கு கொட்ட ஆரம்பிச்சிடும். கொட்டினோன்னா அந்த விதைகளை எடுத்து நம்ம அதுக்கப்புறம் வச்சுருந்து பயன்படுத்தலாம், நடவுக்கு பயன்படுத்திக்கலாம். போன வருஷம் துவரை போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து திரும்ப துளுத்த துவரைகள் அந்த கட்டையிலேருந்து துளுத்துருக்கு. இதெல்லாமே இப்போ அப்புறப்படுத்திடுவோம். அப்புறப்படுத்தி இந்த இடத்த சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே உழவு ஓட்டிட்டோம், ரொட்டவேட்டர் போட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிலத்தோட நிலமாக சேர்ந்துடும் தாவர கழிவு. அதுக்கப்புறம் நம்ம தாவரம் பயிர் செய்யும் போது விலங்கு கழிவு சேர்த்துக்கிட்டு செஞ்சுக்குவோம். நல்ல ஒரு வளர்ச்சியும் உற்பத்தியும் இருக்கும். இப்போ இந்த வருஷம் பூரா பார்த்தீங்கன்னா தம்பட்டவரை, தம்பட்டவரை அப்படின்னா வாழவரை, தம்பட்டவரை சொல்லுவோம் இல்லையா, அது நல்ல ஒரு காய்ப்பு. இதெல்லாமே பிஞ்சு, இதெல்லாமே நம்ம பறித்து சமைக்கலாம். உணவில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ரகம். பூக்கள் பூத்து நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இது விதைக்காக தான் நடவு செஞ்சோம். ஆனால் இந்த பட்டத்தில் சரியாக விதைகள் வைக்கலை. விதைகளுடைய நெற்றுகள்ங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது, தேர்ச்சி பெறலை. அதனால் காய்கறிகளுக்காக அறுவடை பண்ணிக்கிறது தான் நல்லது. இப்போது இதுக்கப்புறம் நடவு செஞ்சோம் அப்படின்னா காய்க்காக நல்ல நல்ல நெத்து பிடிக்கும். நெத்து பிடிச்சிச்சின்னா நல்ல ஒரு உற்பத்தியும் கிடைக்கும். இதெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா காய் பிடிச்சிருக்கும். கொத்து கொத்தா நிறைய காய்கள் பிடிச்சிருக்கும். இதையுமே இப்போ நம்ம காய்கள் எல்லாம் பறிச்சுட்டு ரொட்டவேட்டர் விட்டு அடிக்க போகிறோம். அதுக்கடுத்து புளிச்சக்கீரை காடு. நம்மளா விதைச்சா கூட புளிச்சக்கீரையில் பல பிரச்சனை வரும். ஏதாவது பூச்சிகள் தாக்கு தாக்குதல் ஏதாவது வரும். பொதுவாக புளிச்சக்கீரை பெரிய அளவில் பூச்சிகள் தாக்காது. இருந்தாலும் நம்ம விதைக்கிறதுல பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து நிற்கும், அந்த கள்ளி பூச்சி வரும், வெள்ளை கலரில் இருக்கும் இல்லையா அந்த பூச்சி வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தானாக கொட்டி முளைச்சது, ஒரு காடு மாதிரி படர்ந்துருச்சு சுற்றிலும். இதுக்குள்ளே உள்ளே போகிறோம் அப்படின்னா உள்ள ஆள் இருக்கிறதே தெரியாது, ஒரு யானை நின்னா கூட தெரியாது. அந்த அளவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. இதெல்லாமே சிகப்பு தண்டு புளிச்சை. தண்டு சிகப்பாக இருக்கும், கீரை எல்லாமே பச்சையாக இருக்கும். சிகப்பு தண்டு புளிச்சை அப்படின்னு சொல்லுவோம். இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதோட தண்டு எல்லாமே சிகப்பாக இருக்கும். இது எதுவுமே விதைச்சது கிடையாது, ஏன்னா தானாக முளைச்சது தான், எல்லாம் கொட்டி முளைச்சது. மேலே பார்த்தீங்கன்னா உள்ள மேலேருந்து சூரிய ஒளி உள்ளே வராத அளவுக்கு அடர்ந்து படர்ந்து மண்டி இருக்கு புளிச்சக்கீரை. இந்த புளிச்சக்கீரையோட விசேஷமே என்ன அப்படின்னா, இந்த கீரையிலேருந்து நார் எடுப்பாங்க. இந்த புளிச்சக்கீரை தண்டுகள் இருக்கு இல்லையா, அந்த தண்டுகளை வெட்டி தண்ணியில் போட்டுருவாங்க. தண்ணியில் போட்டு சேத்துல வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அதை உரிச்சாங்க அப்படின்னா அதுலேருந்து கயிறு திரிப்பாங்க. இந்த புளிச்சக்கீரையோடைய தண்டு பகுதியிலேருந்து இந்த மாதிரி நீள நீளமாக இருக்கு இல்லையா, இப்போ இதுலேருந்து அந்த தண்டு பகுதியை எடுத்து கயிறு திரிச்சும் பயன்படுத்துவாங்க. ஓகே, அடுத்த பக்கம் வெளியில் வந்துடுவோம். அப்படியே மண்டி இருக்குது. இந்த புளிச்சக்கீரையெல்லாம் இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உணவுக்கும் தேவைக்கு தேவை அறுத்துக்கிட்டா அறுக்க போக நிறைய துளுத்துருந்தது. அதுக்கப்புறம் இது ஒரு அரை ஏக்கர் நிலம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இதில் ஓரங்களில் நடவு செஞ்சிருந்த சுரக்காய்கள் நல்லா படர்ந்துருக்கு. இதை பற்றி நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். இருபத்தி ஒரு கிலோ எடையுள்ள மிகப்பெரிய கும்பசுரை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கும்பசுரையெல்லாம் இப்போ தேர்ச்சியாகி நமக்கு விதை கிடச்சிருச்சு. இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், ஒரே செடி இவ்வளவு தூரம் படர்ந்து எக்கச்சக்கமான காய். நம்ம ஒரு காயெல்லாம் பறிச்சுட்டு போனோம்னா அதை தாண்டி தான் உணவு தேவைங்கிறது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெத்து ஆயிடுச்சு, காம்புகள் காஞ்சிருச்சு, நெத்து கிடச்சிருச்சு நமக்கு. இதெல்லாம் விதை கிடச்சிரும். இதோடைய விதைகள் தேவை அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். படர்ந்துருக்கும். ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வந்தாலும் இது பிஞ்சாக தான் இருக்கும். இந்த தென்னை மரத்தில் ஏறி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த காய் வந்து பிஞ்சு, இது இப்போ வச்ச காய் தான். இந்த காய் வந்து நமக்கு பிஞ்சு தான். இதோட வெயிட்டை தாங்கிக்கிட்டு இழுத்துக்கிட்டு நிற்கிது. இந்த கொய்யா மரம் பூரா சுரக்காய் கொடிகள் படர்ந்துருக்கு. இதெல்லாமே நம்ம இப்போ அப்புறப்படுத்த போகிறோம். பிஞ்சுகளை அறுத்துருவோம், நெத்துகளை விதைக்காக எடுத்துருவோம். மற்றபடி இந்த இடத்த சுத்தம் பண்ணணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, கடலை விளைச்சல் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த நிலத்தை குறைஞ்சது நீங்கள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாவது சுத்தம் பண்ணணும். இதோ இதான் மிகப்பெரிய சுரக்காய். இது நல்லா விளைஞ்சிருச்சு. இதோட தான் அறுவடை பண்ணியாச்சு. நல்ல வெயிட்டாக இருக்குது இந்த காய். ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அளவுக்கு எடை வரும். சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை நம்ம கடலை போடுறதுக்கு தயாராகிரும். இதில் நிறைய களைகள் திரும்ப முளைக்கும். அதுக்கப்புறம் பெய்யக்கூடிய மழைகளில் அந்த மழைகளில் முளைக்கக்கூடிய களைகளை திரும்ப அடுத்தடுத்த உழவுகள் ஓட்டும் போது சரியாயிரும். அப்போ முதல் முறையாக மண் மேலே வரணும், இந்த செடிகள் எல்லாம் கீழே போகணும். அந்த அளவுக்கு ரொட்டவேட்டர் போட்டு முதல் உழவு ஓட்டிடணும். அதிலிருந்து நல்லா மழை பெஞ்சிச்சு, ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஈரம் எப்போ கம்மியாகுதோ அதுக்கப்புறம் அடுத்து கம்பி கலப்பை போட்டோ அல்லது திரும்ப ரொட்டவேட்டரோ கூட போட்டு ஓட்டலாம். அப்படி ஓட்டிட்டோம் அப்படின்னா ரெண்டு ஓட்டம் ஆயிடுச்சு. கடலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஓட்டு ஓட்டிடலாம், மூணு ஓட்டு தான். அப்போ களைகள் ரொம்ப சீக்கிரமே நம்ம களை மேலாண்மை பண்ணிக்க முடியும். கோலக்கடலைங்கிறது விதைச்சோம் அப்படின்னா எல்லாமே நல்ல முளைப்பு திறனும் இருக்கும், நல்ல வளர்ச்சியும் இருக்கும். இதான் இந்த அரை ஏக்கருடைய இறுதி பகுதி. நம்ம நேற்று சுத்தம் பண்ணியிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, இந்த மரங்களுடைய இலைதழைகளை போட்டு உழவு ஓட்டியிருந்தோம், தாவர கழிவுகளை பயன்படுத்தி. இப்போ அதெல்லாம் உழவு ஓட்டியாச்சு. இப்போ நம்ம நேற்று பார்க்கும்போது இந்த நிலம் பூரா வெறும் இலதழைகள் படர்ந்திருந்தது. இப்போ அந்த இலதழைகளை பூரா உழவு ஓட்டியாச்சு இந்த உணவு காட்டுக்குள்ளே. இந்த கேப்பில் நம்ம திரும்ப கடலை இப்போ பயிர் செய்ய போகிறோம். எப்போன்னா ரெண்டே ரெண்டு பேட்சையும் ஒரே மாதிரி தான் பயிர் செய்வோம்.
இந்த நிலத்துல இதையும் சரி, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த நிலத்துலையும் செய்ய போகிறோம். இந்த மாதிரி உழவு ஓட்டிடுவோம். உழவு ஓட்டும் போது என்ன ஆகும்னா தாவர கழிவு வந்து மண்ணோட மண்ணாக சேர்ந்துடும். இப்போ இந்த இடத்துல சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா, மண்ணோட டைரக்ட் கான்டாக்ட் ஆயிரும். அப்போ இந்த இலை மண் எல்லாம் போடும். இந்த கடலை ஓடு, இதுக்கு முன்னாடி கடலை போட்டிருந்தோம், அதோட ஓடு, இது எல்லாமே நல்லா மக்க தொடங்கிரும். மக்குனதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு உழவு ஓட்டி நம்ம இதில் கடலை பயிர் செய்யலாம். கடலையை போட்டுட்டு நிறைய களை வந்துருச்சு அப்படின்னு வருத்தப்படுறவங்கள நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த நேரத்தில் போய் களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாமான்னு கேட்பாங்க. இயற்கையில் களைக்கொல்லி இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிம்பாங்க. எப்பவுமே ஒரு முக்கியமான விவசாயிகள் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வருமுன் காக்கணும். அப்போ பயிர் செய்யறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை தயார் செய்யணும். இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டோம் இல்லையா, இப்போ இதுக்கப்புறம் மழை பெய்யும். மழை பெய்யும் போது என்ன ஆகும், இதில் கிடக்கக்கூடிய புல்லு விதையெல்லாம் முளைக்க தொடங்கும். அப்போ முளைக்கும் போது அந்த விதைகள் எல்லாம் நம்ம பயிர் செய்யறதுக்கு முன்னாடி தாவர வளர்ச்சியில தான் இருக்கும், பூக்காது காய்க்காது. அப்போ முளைச்ச விதைகள் எல்லாம் திரும்ப அடுத்த உழவு ஓட்டும் போது என்ன ஆகும், கண்டிப்பாக மடிச்சு போயிடும், மக்கி போயிடும். அப்போ நமக்கு களை தொந்தரவுங்கிறது குறைக்கப்படும். சரியான உழவு செய்யாம செலவாகுதுங்கிறதுக்காக நிலத்துல அப்படியே வச்சிருந்துட்டு பயிர் செய்யறதுக்கும் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அரச புரசலா நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டுன்னு ஓட்டினா கூட உங்க நிலத்துல கண்டிப்பா களைகளை கட்டுப்படுத்த முடியாது, வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதோட விதைகள் இருக்கும். இப்போ நம்ம ஓட்டினதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நிலத்துல விதைகள் தங்கி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப கம்மியான அளவு இருக்கும். அப்போ நம்ம ஆள் வச்சு களை எடுத்தோம்னா அஞ்சு ஆள் செய்ய வேண்டிய வேலையை மூணு ஆள் செய்வாங்க. அப்போ ரெண்டு ஆள் கூலி நமக்கு மிச்சம். அப்போது நிலத்தை தயார் செஞ்சுக்கோங்க. கோடக்கடலைங்கிறது அதிக விளைச்சல் தரக்கூடியது, அதிக உற்பத்தி தரக்கூடியது, எண்ணெய் திறன் அதிகமாக இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும், நேர்த்தியாக இருக்கும். உடைச்சா உடைக்க முடியாத அளவுக்கு பருப்பு நேர்த்தியாக விளையக்கூடிய பட்டம் தான் கோடக்கடலை. இதை தவற விடாமல் இந்த பட்டத்தை பயன்படுத்தி கடலை சாகுபடி செஞ்சு அறுவடை செய்யுங்க. கடலை சாகுபடியில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இதில் எப்படியெல்லாம் நிலத்தை தயார் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், உங்களுக்கான பதில் வழங்கப்படும். நிலத்தில் கடலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா சுண்ணாம்பு நோவு உழுவுது அப்படிம்பாங்க, வேர்க்கரையான் அரிக்குதும்பாங்க. கடலை போடுறதுக்கு முன்னாடி கடலை போடுறதுக்கு முன்னாடி ஒரு உழவு ஓட்டுவோம் இல்லையா, அந்த உழவு அப்போது ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ கடலை புண்ணாக்க நிலம் பூரா பரப்பிடுங்க, எல்லா இடமும் தூவிடுங்க. அப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பூச்சிகள் அந்த நோய்கள்லேருந்து அந்த கடலை செடியை காப்பாற்ற முடியும். வேறு ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருந்தால் தாராளமாக தொடர்பு.